பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நேற்றைய தினம் பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட சில சில்லற பசங்க தங்களை பாமக நிர்வாகிகள்னு சொல்லிக்கிட்டு சி வி சண்முகத்தின் தலைமையில் அதிமுகவில் ஐக்கியமானதாக ஒரு நேரலை செய்தி ஒரு சில செய்தி தொலைக்காட்சிகளை ஒளிபரப்பப்பட்டதை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் அந்த செய்தியை மையமாக வச்சுக்கிட்டு அதிமுகவை சேர்ந்த ஏராளமான அடிமைகள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பிளவுபட்ட பாமக வட மாவட்டத்தை கைமாற்றும் அதிமுகன்னு சமூக வலைதளங்களில் கம்பு சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது கூட்டணிக்காக மதுரை ஐயாவோட காலை பிடிச்சி கெஞ்சின சி வி சண்முகம் அவர்கள் இன்னைக்கு காலம் போன போக்கில் காலாவதியாகி பாமகவிலிருந்து பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஓரங்கட்டப்பட்டவர்களை ஆயிரம் ஐநூறுன்னு காசு கொடுத்து அதிமுக கட்சியில் இணைத்ததற்கான காரணம் குறித்த பின்னணி என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அதிமுக வன்னியர்களுக்கு தான் தான் தலைவர் என்பது ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அதன் மூலமாக வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியவும் பிடிச்சு நல்ல வளமான அமைச்சர் பொறுப்பை வாங்கிட வேண்டும் என்பதற்காக தான் இது மாதிரியான வேலைகளில் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுது. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியின் கூட்டணி இல்லாமல் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிக்கவே முடியாது என்ற உண்மையை உணர்ந்த அதிமுக தலைமையும் எடப்பாடி பழனிசாமியும் தொடர்ச்சியாக பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயாவிடமும் தலைவர் அண்ணன் அன்புமணியிடமும் கூட்டணி பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடத்திட்டு வரக்கூடிய சூழலில், இன்னொரு பக்கம் சி வி சண்முகம் போன்றவர்கள் பாமகவை சேர்ந்தவர்களை அதிமுகவில் சேர்க்கிறேன் இணைக்கிறேன்னு எதனா பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற தேர்தலில் டெபாசிட் கூட வாங்க முடியாமல் தோற்று போவீர்கள் என்பதை நினைவில் வச்சுக்கணும். பாட்டாளிகள் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அண்ணனுக்கும் ஐயாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய மனக்கசப்பை பயன்படுத்தி இந்த சவுக்கு சங்கர், பத்திரிகையாளர் மணி, ரவீந்திரன் துரைசாமி, தமிழா தமிழா பாண்டியன்னு ஏராளமானவனுங்க பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியாச்சும் அழித்தொழிக்கணும்னு திட்டம் போட்டு தொடர்ச்சியாக பல்வேறு பேட்டிகளை பதிவேற்றம் பண்ணிட்டு வரானுங்க. இந்த அரசியல் புரோக்கர்களோட ரகசிய திட்டம் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அண்ணன் அன்புமணிக்கு ஆதரவு கொடுக்கறது போல மருத்துவர் ஐயாவை தரக்குறைவாக பேசுகிறதும், மேலும் மருத்துவர் ஐயாவிற்கு ஆதரவு கொடுக்கறது போல அண்ணன் அன்புமணி பற்றி தரக்குறைவாக பேசி பாட்டாளி மக்கள் கட்சியினரை அன்புமணி கோஷ்டி மருத்துவர் ஐயா கோஷ்டின்னு பிரித்து பாமகவை நாசமாக்குறது தான் இவனுங்களோட ஒரே நோக்கம். ஆனால் இந்த அரசியல் புரோக்கர்களோட வாயை உடச்சி நொறுக்கிறது போல அண்ணன் அன்புமணி அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு மேடையில் பாமகவில் அந்த கோஷ்டி இந்த கோஷ்டின்னு எந்த கோஷ்டியும் கிடையாது, நான் உட்பட பாட்டாளிகள் எல்லோருமே எப்போதும் மருத்துவர் ஐயா கோஷ்டி மட்டும்தான் சொல்லி அரசியல் புரோக்கர்களின் வாயை உடச்சி விட்டுருக்காரு அண்ணன் அன்புமணி அவர்கள். மேலும் அண்ணன் அன்புமணிக்கு எதிராக பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் ஏராளமான அரசியல் புரோக்கர்கள் பல்வேறு அவதூறுகளை பரப்புறதுக்கு பின்னாடி திமுகவும் அதிமுகவும் தான் கோடிக்கணக்கில் செலவு பண்ணிட்டு வரானுங்க. சரி, முதல்ல திமுக ஏன் அண்ணன் அன்புமணிக்கு எதிராக அவதூறுகளை பரப்புறதுக்கு கோடிக்கணக்கில் செலவு செய்துங்கன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அண்ணன் அன்புமணி அவர்கள் மருத்துவர் ஐயாவின் பிறந்த நாளான ஜூலை இருபத்தஞ்சாம் தேதி தொகுதி வாரியாக நடைபயணத்தை அறிவிச்சது தான் முக்கிய காரணமாக பார்க்கப்படுது.
எங்கே ஒரு வேளை அண்ணன் அன்புமணி அவர்கள் நடைபயணத்தை ஆரம்பித்து அதில் திமுகவின் ஊழல்களையும் முறைகேடுகளையும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை குறித்தும் வன்னியர் இடஒதுக்கீடு விவகாரம் குறித்தும் திமுகவின் மீது குற்றச்சாட்டுகளை முன் வச்சா அது கண்டிப்பாக வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு எதிரான மனநிலையை மக்கள் மத்தியில் வலுவாக கொண்டு போய் சேர்த்திடுமோ என்ற அச்சம்தான் திமுகவை அண்ணன் அன்புமணிக்கு எதிராக அவதூறுகளை அள்ளி வீசுறதுக்கு பல கோடி ரூபாய் செலவு செய்ய வச்சிருக்கு. மேலும் இந்த இடத்துல ஆட்சியிலேயே இல்லாத அதிமுக எதுக்காக அண்ணன் அன்புமணி நடைபயணத்துக்கு அச்சப்பட்டுக்கிட்டு அண்ணனுக்கு எதிராக அவதூறுகளை பரப்புது என்பதையும் பாட்டாளிகள் மிக தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பக்கம் எப்படியா இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி வேற வழி இல்லாமல் அதிமுக கூட்டணிக்கு தான் கட்டாயம் வரும்னு எண்ணிக்கொண்டிருந்த அதிமுகவும் அதன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் மறைமுகமாக செஞ்ச கேவலமான வேலை என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு பக்கம் பாமகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டோம், இன்னொரு பக்கம் சவுக்கு சங்கர் மூலமாக பாமகவிற்கு எதிராகவும் மதுரை ஐயா மற்றும் அண்ணன் அன்புமணிக்கு எதிராகவும் அவதூறுகளை அள்ளி இறைச்சது மட்டும் இல்லாமல் வன்னியர் மக்களுக்காக பாமக எதையும் கிழிக்கலன்னு சொல்லியும் பாட்டாளிகளை குடிசை கொளுத்துக்கலன்னு மோசமான முறையில் சவுக்கு சங்கர் மூலமாக பாமகவின் மீது விமர்சனம் பண்ண வச்சது யாருன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இதே இதே எடப்பாடி பழனிசாமி தான். இந்த இடத்துல நீங்கள் கேட்கலாம், எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் பாமக கிட்ட கூட்டணி பேசிக்கிட்டு இன்னொரு பக்கம் பாமகவிற்கு எதிராக அவதூறுகளை பரப்ப வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு. அந்த அவசியம் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கூட்டணியில் கிட்டத்தட்ட ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் வரைக்கும் எதிர்பார்த்த பாமகவிற்கு செல்வாக்கு இல்லை என்பது ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அதன் மூலமாக ஆறு தொகுதிகளுக்கு பாமகவை சம்மதிக்க வைக்க தான் இந்த கேடுகட்ட நாடகத்தை சவுக்கு சங்கர் மூலமாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தையில் எடப்பாடி பழனிசாமி நடத்தினார். மேலும் ஒரு பக்கம் பாமக கிட்ட கூட்டணி பேசிக்கிட்டு இன்னொரு பக்கம் விசிகே விடமும் கூட்டணி பேச்சுவார்த்தை அதிமுக நடத்தியதற்கான காரணம் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வரலைன்னா நாங்கள் விசிகாவை கூட்டணியில் சேர்த்துக்கிட்டு தேர்தலை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்போம் என்பதை பாமகவுக்கு மறைமுகமாக சொல்கிற விதமாக எடப்பாடி பழனிசாமி செய்த செயல்களால் உச்சக்கட்ட கோபத்திற்கு அண்ணன் அன்புமணி அவர்கள் போனதால தான் அன்றைய தினம் அண்ணன் அன்புமணி அவர்கள் பாஜக கூட்டணியை தேர்ந்தெடுத்தார். மேலும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தான் இந்த எடப்பாடி பழனிசாமியும் சவுக்கு சங்கரும் கூட்டாக பாமகவிற்கு எதிராக அவதூறுகளை பரப்புனானுங்கன்னு பார்த்தா இப்போ மீண்டும் அதிமுக தலைமை சவுக்கு சங்கர் மூலமாகவும் இன்னும் சில அரசியல் புரோக்கர்கள் மூலமாகவும் பாமகவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை மையப்படுத்தி அண்ணன் அன்புமணி அவர்களை குறி வச்சு அவதூறுகளை அள்ளி வீசுறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அண்ணன் அன்புமணி அறிவித்துள்ள தொகுதி வாரியான நடைபயணம் தான் முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. எங்கே ஒருவேளை அன்புமணி அவர்கள் நூறு நாட்கள் நடைபயணத்தை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிட்டாருன்னா மக்கள் மத்தியில் பாமகவின் செல்வாக்கு மேலும் மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பாமகவிடம் கூட்டணி பேச்சுவார்த்தையை அதிமுக நடத்த போனால் ஐயா அவர்களும் அண்ணன் அவர்களும் பாமக செல்வாக்கை குறிப்பிட்டு நாற்பதுக்கும் மேற்பட்ட தொகுதியை ஒதுக்க ஒதுக்க சொல்லி கேட்பார்களோ என்ற அச்சத்தால் தான் அதிமுக இது போன்ற கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபட்டு இருக்குது. ஒருவேளை அதிமுகவோட திட்டத்தின்படி அண்ணனின் நடைபயணம் தோல்வியில் முடிஞ்சதுன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சீட்டுக்குள்ளாரையே கொடுத்து பாமகவை கூட்டணிக்குள்ளே இழுக்கிறதுக்காக தான் அதிமுக பல கோடி ரூபாய் செலவு செஞ்சு அண்ணன் அன்புமணிக்கு எதிராக அவதூறுகளை அள்ளி இறைச்சிட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. மேலும் அதிமுகவின் அந்த திட்டத்தின்படி தான் நேற்றைய தினம் சி வி சண்முகம் பாமகவிலிருந்து நாலு சில்லற பசங்களை அதிமுகவில் சேர்த்து அதை செய்திகளை நேரலையில் ஒளிபரப்ப வச்சு சுய இன்பம் அடைஞ்சிருக்காரு. இந்த மாதிரியான விஷமத்தனமான செயல்களை தொடர்ச்சியாக அதிமுக தலைமை செஞ்சுட்டு வந்துச்சுன்னா வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிகப்பெரிய சரிவை அதிமுக சந்திக்கும் என்பதை ஒரு எச்சரிக்கை பதிவாக சொல்லிக்க விரும்புகிறேன்.